ஆண்டவர் ஆகிய இயேசு கிறிஸ்துவன் இன்ப நாமத்தினால நாமத்தானவர்கள் அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறார் அற்புதமான நாளிலே இந்த சுவிசேஷ பயணத்துல உங்களையும் அழைத்து செல்லலாம் என்று ஹால லூயா ஆண்டவர் அழகாய் சொல்லுகிறார் ஒன்று குருந்தர் ஒன்று இருபத்தி எட்டுல உள்ளவைகளை அவமாக்கும்படி உலகத்தில் இழிவானவைகளையும் அற்பமாய் எண்ணப்பட்டவைகளையும் இல்லாதவைகளையும் தேவன் தெரிந்து கொண்டார் ஹால லூயா ஹால லூயா அப்படின்னா அடிக்கடி சொல்லுவான் எனக்கு தகுதி இல்ல எனக்கு வாய்ப்பாய் இல்ல குடும்பத்தில் ஒன்றுமே இல்லை குடும்பத்துல சொல்கிறோமா ஆண்டவர் சொல்றாரு உள்ளவைகள் அப்படின்னா உடனே பணக்காரன் ஆண்டவருக்கு ஒன்றும் விரோதி எதிரி இல்ல ஆண்டவர் இறந்த பிறகு அருமையத்தை தான் செஞ்சா பெரிய பணக்காரன் கோட்டீஸ்வரன் அவனும் பெரிய ஊழியம் செய்தவன் தான் எதை சொல்றாரு அவமாக்கும்படி உலகத்தில் இழிவாய் நினைப்பட்டவங்க ரொம்ப அற்பமாக நினைச்சவங்க இவங்களா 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 நினச்சவங்கள கர்த்த எவ்வளவாய் உயர்த்த விரும்புகிறார் அப்படின்னு தெரிந்து கொண்டு உயர்த்துகிறார் அற்பமாய் எண்ணப்பட்டவர்கள் இல்லாதவைகள் அப்படின்னா வறுமையில் விரும்பையில் போராட்டத்தின் மத்தியில் வாழ்கிறாங்க இல்லைங்களா நீங்கள் இந்தியாவில் வேலை செய்கிற மிஷினரி எடுத்து பாருங்களேன் நான் இந்த பிளஸ்ஸிங் யூத் மிஷினுக்கோசரம் எவ்வளோ இடங்களில் போய் அவளுக்கு நற்செய்தியை சொல்லிருக்கிறீங்க அப்ப போய் பொழுது பல இடங்களில் மிஷினரிகள் மிக குறைந்த சம்பளம் அதனால கனவு கூட காண முடியாதுங்க தாகத்தோடு தியாகமாய் ஆத்ம பாரத்தோடு கணவன் மனைவியாய் நின்று படித்த படிப்புக்கு அதுக்கு சம்பந்தமே இருக்காதுங்க எவ்வளோ தாகம் எவ்வளோ ஒரு தியாகம் வாழ்க்கையில் பாருங்க இல்ல ஆனாலும் மன நிறைவோடு மன ரம்யத்தோடு காடுல மலையில பனியில வெயில கடும் குளிரில்ல தீவுகிற ஓடுறாங்க ஓடிட்டே இருக்காங்க இன்னைக்கு ஸ்டான்லி என்னெல்லாம் செய்த ஊழியத்தெல்லாம் நினைச்சு பார்க்கும்பொழுது அல்ல இன்னும் ஒரு பங்கு கூட செய்யலே என்ற வருத்தம் உண்டு பேட்ரிக் ஜோஷ்வான் எம்லி என்ன எவ்வளோ செய்தாங்களே இந்த சமுதாயத்திற்கா இல்லைங்களா நீங்களும் நானும் எதை சாதித்திருக்கிறோம் எதை செய்திருக்கிறோம் அன்றவர் சொல்றாரு உன்னை குறிச்சு நீ குறைவாய் நினைக்காதே குறைவாய் நினைத்தாலும் உன்னையே தெரிந்து கொண்டார் ஆல லூயா ஆல லூயா தாவித குடும்பத்தை ரொம்ப தரக்குறைவாக நினச்சி என்ன பண்ணாங்க ஆடு மேய்க்க விட்டாங்க கடைசி தானே ஊருக்கு வீட்டுக்கு தரிசி வர்றாரு அபிஷேகம் பண்ணுறதுக்கு தீர்க்கதரிசிக்கு தெரியல ஆண்டவர் யாரை அபிஷேகம் பண்ண சொல்கிறாருன்னு தெரியல முதல் பையன் வரான் ஓட்ட சாட்டமாக உடனே எஞ்சிட்டாரு ஒன்று ரெண்டு மூணு தீர்க்கதரிசிக்கு தெரியல அவ்வளோதான் கடைசியாக கேட்குறாரு ஆண்டவர் ஒன்றும் சொல்லலை இவனல்ல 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 அப்போ கேட்குறான் நீ பெற்றது இவ்வளவுதானா ஒன்று இருக்குது தெரியாதது ஆடு மேய்ச்சிங்குது பாருங்க அன்னைக்கு விருந்துக்கு கூட அவனை கூப்பிடலைங்க ஒதுக்கப்பட்டு ஓரம் தூக்கி எரியப்பட்ட நிலைமையில தாவிது எங்கேயோ கா மலை மேலே காடு பகுதியில் மாடு மேய்ச்சினுக்கிறான் உடனே அவனை அடைத்து வா என்று ஆள் அனுப்பி தீர்க்கதரிசி காத்திருந்தார் காத்தோட கிருவை அவனுக்காக காத்திருந்தது அவன் அந்த உடனடியாய் தீர்க்கதரிசி எழுந்து நின்று அவனை அபிஷேகித்தான் பேருக்கு தலைவனாக அறநூறு பேருக்கு தலைவனாக பிறகு யூதாவுக்கு தலைவனாக தலைவனாக கர்த்தரவனை உயர்த்தினார் கூட கொஞ்சம் குறைவான சம்பளத்தில் இருக்கலாம் உண்மையா இருக்கிறாயா சின்ன தொழிலா இருக்கலாம் உண்மையா இருக்கிறாயா சிறிய வியாபாரமா இருக்கலாம் உண்மையா இருக்கிறாயா கர்த்தரனை உயர்த்தக்கூடிய நேரம் இது அவருக்கு உண்மையா இருந்து பார் உன்னை மத்தவங்க அற்பமாய் நினைத்திருக்கலாம் இன்று கர்த்தர் உன்னையே முத்திரை மோதிரமாக வைக்க விரும்புகிறார் உருவிசை கூட கண்களை மூடுவோம் அப்பா சோத்திரம் ஆண்டவர் அற்புதமான ஆசிரியர் கூட திருநாளில் இதை பார்த்துக்கணும் பிள்ளைகளோட வாழ்க்கையில ஒரு ஆசீர்வாதம் கடந்து வரட்டு சுவாமி தடைகளை வேதனைகளை கண்ணீரின் பலத்தாக மாற்றம் ஆண்டவர தெய்வீக சந்தோஷ சம்மாத நிரப்பு வீரராக ஏசு கிறிஸ்துவின் உயிர்த்திருந்த பழங்குற நாமத்தினால என் தேவனது செய்ய முடியாது உன்னை திரு கரங்களிலே தாழ்மையாய் ஒப்பு கொடுத்து செபுத்து ஜெயம் எடுக்கிறோம் ஜீவனோட நல்ல பிதாவே ஆமேன் ஆமேன் கர்த்தர் உனக்கு ஆசிர்வதிப்பாராங்க